அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். அடுத்த மணிப்பூராக மகாராஷ்டிரா மாறிக்கொண்டிருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ எழுந்திருக்கு. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மணிப்பூரினுடைய இந்த ஓராண்டு கால மிக கொடுந்துயருக்கு காரணம் அங்கே மைத்தீன மக்களுக்கும் குக்கீன மக்களுக்கும் இடையிலான போராட்டம் தான். இப்போ நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இவர்களையும் பழங்குடியினராக அறிவிங்க, அப்போ தான் வந்து இந்த இடத்த நிலம் வாங்குற உரிமை எல்லா உரிமைகளும் கிடைக்கும், அதே நேரத்தில் இடஒதுக்கீடு தொடர்பான எல்லா சலுகைகளும் கிடைக்கும் அப்படின்ட்டு மைத்தினத்தையும் சொல்கிறதுனால தான் குக்கி இனம் மூண்டு எழுது, எப்படி பண்ண முடியும் அப்படின்ட்டு. இப்போ இந்த பிரச்சனை இன்னைய வரைக்கும் தீர்க்கப்படாத ஒரு தீர்வாக இருந்து கொண்டிருக்கிறது. மோடி கண்ணுக்கு அது படவே இல்லை. இன்னும் சொல்லலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மோடியினுடைய தாய் அமைப்பான RSSஏ அது குறித்து இப்பொழுது கேள்வியை எழுப்பி கொண்டிருக்கிறது அப்படின்றது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஓராண்டு காலமாக தீர்வு காணப்படாத மிகப்பெரிய ஒரு போர்க்களமாக இந்தியாவிற்குள்ளே ஒரு தனி தீவாக மணிப்பூர் மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா அந்த இடம் கொழுந்து விட்டு எரியுது. அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்துவ தேவாலயங்கள் எரிக்கப்படுகின்றன, சூறையாடப்படுகின்றன. அது எல்லாத்தையும் நம்ம வரலாற்றில் பார்த்துட்டு தான் வரோம், சரிங்களா? அது தொடர்பான ஆவணப்படம் கூட இங்கே எடுத்து வெளியிட்டிருக்காங்க. ஆவணப்படமே வெளியாகிற அளவுக்கு நடந்த ஒரு சம்பவம் இன்னை வரைக்கும் முடிவு பெறாத ஒரு சம்பவமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ இதற்கு என்ன முக்கியமான காரணம் அப்படின்ற நம்ம பார்க்கும் பொழுது இந்த இடஒதுக்கீடு தொடர்பான பிரச்சனையும் இரண்டு சமூகங்களுக்கு இடையிலான பிரச்சனை அப்படின்றத பார்க்க முடியும். அப்ப இந்த பிரச்சனை தீர்க்கப்படாத நாளில் இதே போன்று பல்வேறு பிரச்சனைகள் பல்வேறு மாநிலங்களில் வந்து கொண்டிருக்கின்றன அப்படின்றத நம்ம கவனிக்கணும். ஏன்னா இந்த பிரச்சனையை நீங்கள் தீர்த்து வச்சிருந்தீங்கன்னா, சால்வ் பண்ணியிருந்தீங்கன்னா அதனுடைய வழி என்ன அப்படின்ட்டு தெரிஞ்சிருக்கும், அதனுடைய திறம் என்ன அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். இப்போ அதை பண்ணாததின் மூலயமா பாஜக பல்வேறு இடங்களில் மாட்டிட்டு முழிக்குது. அதுல ஒன்று மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் அவங்க எதிர்பார்த்தது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் எப்படியாவது மகாராஷ்டிராவை நம்ம கைப்பற்றியாக வேண்டும் அப்படின்ட்டு நினைச்சாங்க. எப்படி யூபியை கைப்பற்றணும்னு நினைச்சாங்களோ அதே போல, இல்லை மத்திய பிரதேசத்தில் எப்படி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வாங்கினவங்களோ அதே போல மகாராஷ்டிராவிலையும் வாங்கலாம் அப்படின்ட்டு ஒரு கணக்கு இந்த பக்கம் என்டிஏ கூட்டணி கிட்ட இருந்துச்சு. ஏன்னா அங்கே அவர்கள் தனித்து இல்லை, இரண்டு அணியோட கூட்டணி வச்சிருக்காங்க. முக்கியமாக சிவசேனா இந்த பக்கம் ஷிண்டே தரப்பு, அப்புறம் அஜித் பவார் அப்படின்ட்டு தேசியவாத காங்கிரஸ். இப்போ இவர்களை நம்பிட்டு இருந்த சூழ்நிலையில் மகாராஷ்டிராவில் இந்தியா கூட்டணியினுடைய பங்கு மிக முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டிருந்தது. அதன் வாயிலா இந்த பக்கம் சிவசேனாவினுடைய உத்தவ் தாக்கரே அணியும் தேசியவாத காங்கிரஸ்ல இருந்து சரத்பவார் அணியும் வெற்றி பெறாங்க. இப்போ இங்கே என்ன மிஸ் ஆகுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, லோக்சபா தேர்தலில் எப்படியாவது நாம் கைப்பற்றிவிட்டால் சட்டசபையில் அதை வச்சு கைப்பற்றலாம் அப்படின்ட்டு அவங்க நினைச்சாங்க. அந்த திட்டம் தான் போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா சட்டசபை தேர்தல் என்பது இந்த வருடம் இறுதியில் வருது, டிசம்பருக்கு முன்னாடி வருது. நவம்பர் அக்டோபர் இந்த மந்த்ல வந்து வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ இப்பேற்பட்ட நிலையில அந்த பக்கம் பாஜக தீவிர முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். லோக்சபாவில் நம்ம விட்ட மாதிரி சட்டசபை தேர்தலை விடக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ அவருடைய அரசு தான் வேற இருந்துட்டு இருக்கு ஷிண்டே தலைமையிலாக. ஆனால் இப்பொழுது அந்த அரசுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி வந்துள்ளது. எதன் காரணமாக நெருக்கடி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மணிப்பூரில் என்ன சம்பவம் நடைபெற்றதோ அதே மாதிரி இப்போ மகாராஷ்டிராவில் நடக்குது. இரு சமூகங்களுக்கு இடையிலே ஒரு சமூகம் எங்களையும் ஓபிசி பிரிவில் சேருங்க, இதர இரண்டு சமூகமும் இப்போ அந்த இடத்த மிக பதற்றமான ஒரு சூழ்நிலையை கொண்டிருக்கு. அதாவது ஒரு சமூகம் எங்களை ஓபிசி பிரிவில் சேருங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. ஓபிசி பிரிவினர் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை அவங்கள எங்களோட சேர்க்காதீங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. அதாவது மராத்தா இனம் அவங்க தான் ஓபிசி இனத்துல சேருங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. ஏன் அந்த கோரிக்கை முன்வைக்கிறாங்க அப்படின்ட்டு பார்த்தா, அதாவது எங்களுக்கான இடஒதுக்கீடு என்பது தேவை அப்படின்றதான் அவங்களுடைய ஒரு முக்கிய குறிக்கோளாக இருக்குது. இல்லை ஓபிசி பிரிவில் வந்தால் இங்கே வந்து தமிழகத்தை நம்ம பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணசாமி முதலியோர் அந்த கருத்தாக்கத்தை கொண்டுள்ளவர்களாக இருக்கிறார்கள். அதாவது எஸ்சி பிரிவிலிருந்து எங்களை ஓபிசி பிரிவினருக்கு உயர்த்துக. அதை எப்படி அவங்க பார்க்குறாங்கன்னா, ஒரு சாதி ரீதியிலான முன்னேற்றம் அப்படின்ற அடிப்படையில் அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. கிருஷ்ணசாமி பையன்லாம் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இடஒதுக்கீடு எங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா, இடஒதுக்கீடு எடுத்துக்குங்க அப்படின்ட்டு சொல்றாரு. அது எந்த விதத்தில் சரியானதாக இருக்கும் அப்படின்றது ஒரு பொருத்தம் இல்லாத ஒன்று. அது ரொம்ப தீவிரமாக அலசி ஆராயப்பட வேண்டிய ஒரு விஷயம். இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சாதி ரீதியிலான ஒடுக்குமுறை என்பதோ சாதி ரீதியிலான பிரிவுகள் என்பதோ இருக்கக்கூடாது அப்படின்றதான் எல்லாரும் விரும்புவதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுதான் ஒரு சமத்துவத்திற்கான ஒரு நல்ல சமுதாயத்திற்கான அடையாளமாக இருக்கும். அப்போ இந்த சமூகத்தில் இருக்கவன் அப்படின்றதுனால ஒருத்தவர்களை வந்து உயர்வாகவோ தாழ்வாகவோ எண்ணுதல் கூடாது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ இப்பேற்பட்ட நிலையில மராத்தா இனத்தினுடைய முக்கிய குறிக்கோள் எங்களை வந்து இதர பிற்படுத்த பட்டியலில் சேர்க்க வேண்டும் அப்படின்றது. ஆனால் இந்த பக்கம் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவில் இருக்கக்கூடிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் இல்லை இல்லை அவங்க வந்தா எங்களுக்கான இடஒதுக்கீடுகள் என்பது பாதிக்கப்படும் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. இப்போ எப்படி மணிப்பூரை நான் சொன்னேன்னா இதோடைய காரணம் தான். அவங்களுக்கான இடஒதுக்கீடுகள் பாதிக்கப்படுது, அவங்களுக்கான உரிமைகள் என்பது பறிக்கப்படுது. இந்த இடத்துல இவங்க மட்டும்தான் நிலம் வாங்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் அந்த இடத்த உடையுது. அப்ப கம்பெனிஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து பார்க்கணும். அதாவது ஒரு கார்பரேட்டுகளினுடைய கையில் செல்லக்கூடிய வேலையை மணிப்பூர் அந்த தீர்ப்பு கொடுத்தது அப்படின்ட்டு நம்ம பார்க்க முடியுது. இப்போ அதனால தான் அவங்க எதிர்த்து போராடுறாங்க. இன்னை வரைக்கும் அதனுடைய தொடர்ச்சி என்பது இருந்து கொண்டிருக்கிறது, உயிரிழப்புகள் என்பது நேர்ந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் கூட மணிப்பூரினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவர் அவருடைய வீட்டுக்கு பக்கத்துல தீ விபத்து நடக்குது. இப்போ இவ்வளோ தரதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ இங்க என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதற்காக உண்ணாவிரதம் எடுக்கிறாங்க இதர பிற்படுத்த பட்டியலில் சேர்ந்தவர்கள் லட்சுமணன் ஹேக் அப்படின்றவரும் அப்புறம் நவ்நாத் வாக்ரே அப்படின்றவங்களும். இப்போ இவங்க எதற்காக உண்ணாவிரதம் எடுக்கிறாங்கன்னா, சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க, இவங்க சேருங்க. அதாவது மராத்தா இனத்தினுடைய முதன்மை ஆளாக கருதப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜ் ஜங்க்ரே. இவர் என்ன சொல்றாருன்னா, ஏன் எங்களை வளர விட மாட்டீங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இவங்களுடைய உண்ணாவிரதம் வந்து தவறான போக்கு அப்படின்ட்டு. இப்ப மகாராஷ்டிராவினுடைய அரசியல் சூழ்நிலை என்னவாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, லோக்சபா தேர்தலில் இந்த பக்கம் சரத்பவாரும் மேல சிவசேனாவுடைய உத்தவ் தாக்கரேவோ அதிகப்படியான இடங்களை பெற்றுள்ளார்கள் அப்படின்றது நமக்கு தெரியுது. மகாராஷ்டிரா தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல அவருடைய வெற்றி வாய்ப்பு என்பது பார்க்கப்படுகிறது. அப்ப அங்க அவங்களுக்கான ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தங்களுடைய கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும், தங்களுக்கு யார் யாரெல்லாம் விசுவாசமாக இருக்கிறார்கள். அதாவது இங்க இருக்கக்கூடிய சிவசேனா உடையும் பொழுது ஷிண்டே அணியா உத்தவ் தாக்கரே அணியா அப்படின்ட்டு கேட்கும் பொழுது இந்த பக்கம் அரசியல் செல்வாக்கை வைத்து ஷிண்டே அணி எங்களுக்கு தான் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. அதே போலதான் அஜித் பவாரும். ஆனால் மக்கள் செல்வாக்கு யாருக்கிட்ட இருக்கு, யாரை உண்மையான சிவசேனாவாக இந்த மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். யாரை உண்மையான தேசியவாத காங்கிரஸாக தேர்ந்தெடுக்கிறார்கள் அப்படின்றது அந்த மக்கள் கிட்ட இருக்கு. அப்ப அந்த மக்கள் யார் ஆதரிக்கிறாங்கன்னா இந்த பக்கம் தான் ஆதரிக்கிறாங்க. இவங்களும் வெற்றி பெற்றிருக்காங்க இல்லைன்னு சொல்ல, ஆனா பெருவாரியான மக்கள் இந்த பக்கம் ஆதரவு கொடுத்ததுனால, இந்தியா கூட்டணி பக்கம் ஆதரவு கொடுத்ததுனால இவங்களுக்கு சிக்கல் இருக்கு. இப்ப பிஜேபி என்ன நினைச்சது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, சரி லோக்சபா தேர்தலில் விட்டுவிட்டோம், வரக்கூடிய சட்டசபை தேர்தல் இதுல பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு பார்த்தா இப்ப இவங்களுக்கு இது சிக்கல். ஏன்னா ஆட்சியில் இருக்கிறது பிஜேபி. இப்ப இந்த பக்கம் யார் பக்கம் இன்னும் மணிப்பூரினுடைய கலவரம் தீர்க்கப்படாததற்கு காரணம் என்னன்னா யார் பக்கம் செயல்படுது அப்படின்றது. இன்னொன்னு, ஆனாலும் மணிப்பூர்ல அவர்கள் மைத்தி இனத்து சமூக மக்களிடையே அதிகப்படியான உறவு வைத்துக் கொண்டிருந்தார்கள், அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுத்திக் கொண்டிருந்தார்கள் அப்படின்றதை நம்ம பார்க்கணும். ஏன்னா அது என்ன நினைச்சதுன்னா, இவங்க தான் ஓட் பர்சன்டேஜ்ல அதிகமா இருக்காங்க, ஒருவேளை அவங்களுடைய ஓட்டுகள் வந்தாலே நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா மணிப்பூர் தேர்தல் அவ்வாறு கை கொடுக்கவில்லை. இருக்கக்கூடிய உள்மணிப்பூர் வெளிமணிப்பூர் அப்படின்ட்டு லோக்சபாவில் 2 இடம் இருக்கு. அந்த 2 இடத்தையுமே காங்கிரஸ் தான் கைப்பற்றுச்சு. ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப இவங்க சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றலாம் அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருந்த வேலையில இது மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை பிஜேபிக்கு கொடுத்துள்ளது. இப்ப யாருக்கு ஆதரவா அந்த அரசு செயல்படும்? ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்ல. யாருக்கு ஆதரவா இப்ப அந்த அரசு செயல்படும்? இதர பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் உள்ள பிரிவினருக்கா இல்ல மராத்தா சமூகத்தினருக்கா? இப்ப இதில் யார் பக்கம் ஆதரவு கொடுத்தாலும் இன்னொரு சமூகத்தினுடைய வாக்குகள் என்பது விழாது. இப்ப சமீபத்துல தான் பாட்னா உயர் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, பீகார்ல இடஒதுக்கீடு தொடர்பான மிக முக்கியமான தீர்ப்பு கொடுத்திருக்கு, அது செல்லாது அப்படின்ட்டு. பீகார்ல நிதிஷ் அவர்கள் 50% இடஒதுக்கீடிலிருந்து 50 65 ஆக்கினார். அதாவது 15% இதர பிற்படுத்த, அதாவது ஓபிசி பிரிவினர், அப்புறம் இபிசி பிரிவினர், அப்புறம் எஸ்சி எஸ்டி அப்படின்ட்டு 4 பிரிவினருக்கு அதிகப்படியாக வழங்கினார். இப்போ இதை கேன்சல் பண்ணியிருக்காங்க. இப்போ இடஒதுக்கீடு தொடர்பான மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு வந்த அதே வேளையில இடஒதுக்கீடு சார்பான பல்வேறு சமூகங்கள் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்க தொடங்கியுள்ளன அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ இதுக்கெல்லாம் என்ன தீர்வாக இருக்க முடியும் அப்படின்னா, ராகுல் காந்தி சொன்ன மாதிரி சென்செக்ஸ் எடுக்கணும். ஜாதி ரீதியிலான, அதாவது எந்தெந்த சமூகம் எந்த அளவுல எண்ணிக்கையின் அடிப்படையில் உயர்ந்திருக்காங்க அப்படின்ற சென்செக்ஸ் தேவை. அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு என்பது அமல்படுத்த வேண்டும் அப்படின்ட்டு பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அது சாத்தியப்படுமா அப்படின்னு கேட்டால், அதை இன்னொரு சிக்கல் என்ன இருக்குன்னா, இருக்கக்கூடிய இடஒதுக்கீடுல இப்ப இருக்கக்கூடிய சமூகங்களினுடைய எண்ணிக்கை குறைவா இருந்தா அப்ப அவங்களுக்கு இடஒதுக்கீடு என்பது குறைத்து கொடுக்கக்கூடிய நிலைமை வரும். அப்ப அப்பேற்பட்ட சமூகங்கள் அதை வந்து ஆதரிக்கல. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பாயிண்ட் வந்து நம்ம விட்டுறவே கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டா, இல்ல எல்லாருக்குமே இடஒதுக்கீடு ஏறுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஐயா வாக்கின் அதாவது எண்ணிக்கையின் அடிப்படையில் கொடுத்தா உயரும் தானே அப்படின்னா, ஒரு சில சமூகங்கள்ல குறைவான ஆட்கள் இருப்பாங்க, அப்ப குறைஞ்சிரும். இப்ப அவங்களுக்கெல்லாம் என்ன பயனா, என்ன ஆகுறது, இருக்கக்கூடிய இடஒதுக்கீடும் போயிடுச்சுன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அதான் நமக்கு போறது வழி. இப்போ இதுவும் குறைஞ்சிச்சுன்னா நம்மளுடைய தேவை என்னவா இருக்கும் அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ இவங்க தான் அதை ஆதரிக்கல. இப்போ இது எந்த ஒரு கட்சிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து காங்கிரஸாக இருக்கட்டும், இல்லை பிஜேபியா இருக்கட்டும், இந்தியா கூட்டணியா இருக்கட்டும், என்டிஏ கூட்டணியா இருக்கட்டும், எல்லாருக்குமே இது மிகப்பெரிய ஒரு சிக்கல் தான். அதனை கையாள்வது என்பது யாராவது ஒருத்தவங்களுடைய எதிர்ப்பை சம்பாதித்தே ஆக வேண்டும். எல்லாரையும் அரவணைச்சு போக முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சீங்கன்னா அது முடியாது அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லா சமூகங்களும் இதற்கு ஒத்துக்கொள்ளுமா? அதான் ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட். எல்லா சமூகங்களும் அதை ஒத்துக்கொள்ளுமா அப்படின்னு கிடையாது. ஏன்னா கர்நாடகா போன்ற மாநிலங்கள்ல ஏற்கனவே அது தொடர்பான பல்வேறு அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்ட போதும் அதை வெளியிட விடவில்லை. அதெல்லாம் வந்து சீக்கிரட்டாக இன்னும் வச்சுட்டு இருக்காங்க. ஒரு சில சமூகங்களினுடைய கட்டுப்பாட்டின் பேர்ல இல்ல அழுத்தங்களின் பேர்ல அந்த அரசு வெளியிடாமே வச்சிருக்கு. அதெல்லாம் ரொம்ப முக்கியம் அரசியல்ல பார்க்கும்பொழுது. அப்ப இந்த பிரச்சனை மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை இப்ப பிஜேபிக்கு கொடுத்திருந்தாலும் பிஜேபி அந்த இடத்த தோல்வி அடையக்கூடிய ஒரு மிக முக்கியமான சந்தர்ப்பத்தை எட்டியுள்ளது அப்படின்ட்டு சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி சம்பவங்கள் இப்ப இந்தியா முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது அப்படின்றது மற்ற எல்லோருக்கும் ஒரு எச்சரிக்கை மணியாக இருக்கிறது அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.